அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உடம்பு ஆரோக்கியமாக நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க. அதே மாதிரி நானும் இங்கே நல்லபடியாக இருக்கிறேன்.
இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான நம்ம டெய்லி வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகள் உங்களோட இருக்குது. அதே நேரத்தில் ஒரு ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, பாருங்கள். பார்த்துட்டு நம்ம போட்டிருக்கிற டிப் வந்து உங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லுங்கள். அதே நேரத்தில் நான் ஒரு உதவி ஒன்று இதில் எதிர்பார்த்துருக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறேன். தெரிஞ்சால் பதில் சொல்லுங்கள். இப்போ அவங்க வீடியோவில் போகலாமா?
இயற்கையாக பால் காய்ச்சும்போது டைரெக்டாக நம்ம பாலை ஊற்றி காய்ச்சிருவோம். அதனால் நம்மளுக்கு பால் ஃபுல்லாக அது ஃபுல்லாக எல்லாமே ஒட்டும். ஒரு அரை கப்பு தண்ணியை ஊற்றி அடுப்பை தட்டி விடுங்க. குடி தண்ணீர் ஊற்றி அடுப்பை தட்டி விடுங்க. அது லேசாக சூடு வந்த பிறகு உங்கள் பாலை ஊற்றுங்க. அப்படி நீங்கள் பாலை ஊற்றி பாலை காய்ச்சும்போது உங்கள் சட்டியிலேருந்து ரொம்ப வந்து பால் வந்து ஒட்டாது, கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப பேருக்கு இது தெரியும். தெரியாதவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, இப்போ அடுத்த டிப்பு உள்ள போகலாம். நம்மளுடைய சோபாவில் வந்து பேரன் வந்து பென்சில் வச்சு கிறுக்கலை, பம்பரம் வச்சு அப்படியே கிறுக்கி விட்டார். ஆனால் பீயலை, ஆனால் வந்து நல்லா கோடு வந்து நல்லா விழுந்துருச்சு. நான் கொஞ்சோண்டு செஞ்சு பார்த்தேன் தேங்காய் எண்ணெயை வச்சு, அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. சரி, இதை அப்படியே டிப் எடுத்துடலாமே அப்படின்னு உங்களுக்கான எடுக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் டென்ஷன்லாம் ஆகாதீங்க. பிள்ளைகளை வந்து திட்டம்லாம் வேண்டாம், ஏசம்லாம் வேண்டாம். கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை வச்சு லேசாக அந்த கோடில் அப்படியே தேய்ச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு அது நல்லா மூடி அந்த நல்லா அந்த அந்த சோபா வந்து நல்லா நம்மளுக்கு இழுத்துரும். லெதர் சோபா இருக்கிறம்போது லெதர் சோபாவோ இல்லை இந்த மாதிரி உள்ள சோபாக்களோ நீங்கள் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகே, இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகி பிள்ளைகள ஒன்றும் சத்தம் போட வேணாம். செய்ய வேணான்னு மட்டும் சொல்லுங்கள். பிள்ளைங்க சில நேரத்தில் விளையாட்டில் வந்து அப்படி செஞ்சுருவாங்க. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் தடவி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கோடு வந்து அப்படியே மூடிரும். கிளியாத வரைக்கும் நம்ம அந்த சோபா காப்பாற்றிடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் லைட்டான துணியை வச்சு லேசாக தொடச்சிருங்க. எண்ணெயை வச்சு கூட நீங்கள் எண்ணெயை துணியில் தொட்டு கூட நீங்கள் தடவலாம். ஓகே, இந்த மாதிரி செஞ்சுக்கிறதுக்கு நம்ம சோஃபா ஃபுல்லாகவே லெதர் சோஃபாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் சோஃபா ஃபுல்லாகவே எண்ணெயை வச்சு நல்லா பாலிஷ் பண்ணிட்டீங்கனாலே உங்களோட சோஃபா நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் போட்டதுக்கும் எண்ணெய் போடாததுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியுது பாருங்கள். எந்த ஒரு கோடுமே இல்லை. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ அடுத்த டிப்புல போகலாம்.
நம்மளுடைய சிங்கு, கிச்சனோட சிங்கு வந்து தண்ணி அந்த பைப்புலேருந்து சொட்டு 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 தண்ணி வடிஞ்சிருக்கு. நம்ம இந்த வீட்டில் இல்லை. கிட்டத்தட்ட நான் 1.5 வருஷம் ஆயிடுச்சு நான் ஊரில் உள்ள வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த நிலமையில இருக்குது. எவ்வளோ நல்லா தண்ணி வடியுதுன்னு எனக்கு தெரியலை. அது ஒரு சல்பண்டை ஒரு டேப் போட்டு ஒட்டி இறுக்கி இருக்கணும், இல்லை மெயின் பைப்பை அடைச்சிருக்கணும். அது செய்யாதனால என்னோடய சிங் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கே பார்த்துட்டு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நான் வரும்போது அப்படி பல பல பலன்னு கழுவி வச்சுட்டு அப்படி வந்தேன். நான் கூட இதுலலாம் என்ன செய்வேன், நல்லா பேப்பரை போட்டு மூடி வச்சுட்டு வருவேன். சில துணியை கூட போட்டு மூடி வச்சுட்டு வருவேன். அன்றைக்கி நான் என்ன செஞ்சுட்டு வந்தேன்னு தெரில. நம்ம வீட்டில் சில பொருள் வந்து இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. சில இது கரை பிடிச்சிருந்துச்சி, சில இது இந்த மாதிரி இருந்துச்சு. என்னென்னு எனக்கு தெரியலை. அதுக்கு நான் செய்கிறது வந்து பேக்கிங் சோடா அப்புறம் உப்பு ரெண்டையும் சரிசம அளவுக்கு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஆப்பச்சோடா உப்பு அப்புறம் ஒரு பழம் எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிறேங்க. எடுத்து ராத்திரில எல்லாம் கழுவி முடிச்சுட்டு எல்லோரும் படுக்க போனதோடு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி இந்த உப்பு கரையாக இருந்தால் தேய்ச்சி பாருங்கள். ஓகே, இது வந்து நீங்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு பைப்பு சொட்டு சொட்டு வடிகிறதுக்கு வடியும். நீங்கள் வந்து காலைல வந்து தேய்ச்சி கழுவி விட்ருவீங்க. இல்லைன்னா பைப்புக்கு ஏதாவது டேப் போட்டு ஒட்டி நீங்கள் வந்து இறுக்கி வச்சுருவீங்க. அதனால் உங்களுக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த நிலைமையாக இருக்குது. நம்மளுக்கு டேப் போட்டு ஒட்டுறதுக்கோ மெயின் பைப்பு அடைக்கவோ நம்ம வீட்டில் ஆள் இல்லை, அதான் காரணம், வேறு ஒன்றுமே இல்லை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் சுத்தமாக ரெண்டு சிங்லையுமே தேய்ச்சிட்டேன். ஒரு ஸ்டீல் ப்ரெஸ்ஸையோ ஒரு ஸ்பாஞ்சையோ வச்சு அந்த எலுமிச்சம் சாறு, அந்த உப்பு, பேக்கிங் சோடா எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா அப்படியே சரி சமமாக அப்படியே நல்லா அப்படியே தேய்ச்சி வச்சுருங்க. ஏன்னா கையில் முடியாதுல்ல, அதனால் ஏதாவது ஒரு ஸ்டீல் ப்ரெஸ்ஸு இல்லைன்னா ஸ்பாஞ்சு எதையாவது வச்சு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நல்லா பவுட்ரு பூசுகிற மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ரெண்டு சிங்லையுமே வச்சுட்டு போய் படுங்க. அப்புறம் காலைல எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு வேலை நம்ம இதை பண்ணணும். ஓகேயா, இது நல்லா எல்லாமே பொரிஞ்சு போயிருக்கும் காலையில்.
ராத்திரி 11 மணிக்கு தேய்ச்சி வச்சுட்டு காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு இதை ஃபுல்லாக நான் ஸ்டீல் ப்ரெஸ்ஸை வச்சு நல்லா தேய்க்கிறேன். இது சீங்கே ஒரு மாதிரி மங்கலாக தான் இருக்குது. சீங்கு, அடுப்பு ஒரு சில இடம் எனக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சு இந்த தடவை ஊருக்கு போகும்போது அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. சரி இது சரி தண்ணி சுட்டு சுண்டு வடிஞ்சு எனக்கு இப்படி இருந்துச்சு. நான் வரும்போது அப்படியே பல பலன்னு வச்சுட்டு வந்தேன். எனக்கு அந்த சிங்கை பார்த்துட்டு ரொம்ப சங்கடமாக போச்சு. கீழே உள்ளதெல்லாம் அப்படியே கரை பிடிச்சி போயிருந்துச்சு. இந்த ஒரு சிங்கம் வந்து இப்போ க்ளீன் பண்ணியாச்சு, நல்லா ஆயிடுச்சு. இந்த பக்கத்தில் எனக்கு அந்த அளவுக்கு போகலை. இப்போ கழுவியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. 50% தான் போயிருக்கு. கை வச்சு பார்த்தா தடிப்பமாக தெரியுது. அப்போ ஏதாவது சரியான கத்தியை வச்சு லேசாக சுரண்டி விட்டால் அது போகும். இல்லை வேறு வழி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த பொருளை போட்டு இந்த உப்பு கரையை நீக்கலான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது சுட்டு சுட்டு தண்ணி வடிஞ்சு இந்த மாதிரி ஆயிருக்கு. எவ்வளோ நாள் தண்ணி வடிஞ்சுன்னு எனக்கு தெரில. நான் வீட்டை அடைச்சி போட்டு வந்து கரெக்டாக 1.5 வருஷம் ஆகுது. ஆனால் எவ்வளோ நாளைக்கு முன்னுக்கு இது நடந்துச்சுன்னு எனக்கு தெரில. கடைசியில் நான் இதை இந்த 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 பவுடரை மட்டும் போட்டு சட்டி பாத்திரம் தேய்க்கிற சபீனா பவுட்ரு மாதிரி இருக்கும்ல, அதை போட்டு தேய்ச்சி கழுவி விட்ருக்குறேன். இந்த அளவுக்கு மட்டும் தான் எனக்கு க்ளீன் பண்ண முடிஞ்சிச்சு.
ஏற்கனவே சிங்கு பைப்பு கீழே ஒன்று அடைக்கிற திறக்கிற மாதிரி கீழே வச்சுருப்பாங்க. கீழே நம்மளுக்கு பைப்பு மாற்றும் போதா இல்லை சொட்டு சொட்டு வடியும் போதா கீழே வந்து மெயின் தண்ணியை அடைச்சிட்டோம்னா நம்மளுக்கு அந்த தண்ணி வர்றதை தவிர்த்துக்கரலாம். அந்த மாதிரி டாய்லெட்லேயோ என்னோடய சிங்லேயோ அந்த மாதிரி அவங்க வைக்கவே இல்லை. நானும் இப்போ தான் அதையே கவனிக்கிறேன். இங்கெல்லாம் பைப்பு வேலை பார்க்கும்போது பக்காவாக எல்லாமே செஞ்சுருவாங்க. சிங்கு கீழே ஒரு அடப்பு திறப்பு இருக்கும், பாத்ரூமில் அடப்பு திறப்பு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். மெயின் பைப்பு போய் அடைக்க வேண்டியதில்லை, நம்ம இந்த மாதிரி அடைச்சிக்கிறலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து சிங்கு தண்ணி சொட்டு சொட்டு வருது, கீழே அடைக்கிறது இருந்தால் இந்த மெயின் பைப்பை நீங்கள் அடைக்கிற மாதிரி ஒரு இருந்தால் நீங்கள் அடைச்சி வச்சுட்டு இந்த சொட்டு சொட்டு வர்றதை தவிர்த்துக்கரலாம்ல. அந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிறோங்க. நீங்கள் டாய்லெட்டில் எல்லா இடத்துலையுமே செஞ்சுக்க. இங்கெல்லாம் அப்படி தான் செஞ்சுருக்கு. நான் இங்கே தேடி பார்த்தா இங்கே இல்லை. டாங்கியில் கிட்டால போய் தான் வீட்டுக்காரவங்க போய் அடைச்சாங்க. டாங்கிகளுக்கு ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அதை போட்டால் இந்த மாதிரிலாம் பொரியாதுங்கிறாங்க. அது என்ன பொருள்னு எனக்கு தெரியலை. ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு இந்த பொரிஞ்சு போச்சு, இந்த தண்ணி சொட்டு சொட்டு வடிஞ்சு. இதுக்கு என்ன வழின்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுண்டா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த பொருளை வாங்கி நான் க்ளீன் பண்ணி பார்க்குறேன் அடுத்த தடவை நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது. நீங்கள் வீட்டிலே இருக்கிறவங்களா இருந்தால் இதை தவிர்த்துக்கரலாம். உங்களுக்கு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஏதாவது டேப் போட்டு ஒட்டிடுவீங்க, இல்லைன்னா டெய்லி கழுவிடுவீங்க, அது வேலையே இல்லை. நம்ம 1.5 வருஷம்ட்டு போயிருக்கிறோம், எவ்வளோ காலத்து தண்ணி வடிஞ்சிச்சுன்னு நம்மளுக்கு தெரியலை. அதான் இந்த பிரச்சனை. பார்த்துக்கிறேங்க, பார்த்து செஞ்சுக்கிறேங்க. ஓகே, போங்க அடுத்த டிப்புல போகலாம்.
ஒரு இனிப்பு சேமியா செய்ய போகிறோம். ஓகே, இது சிம்பிளான ரெசிபி. ஈவினிங்கில் நீங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டீ சாப்பிடும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். ரொம்ப சிம்பிளாக 5 நிமிஷத்தில் செய்கிறது. ஓகே, ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவுக்கு ஒரு கப்பு சேமியாவுக்கு ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவுக்கு நெய் போடுங்க. 1லேருந்து நீங்கள் 2 ஸ்பூன் அளவு கூட நீங்கள் நெய் போடலாம். ஓகே, இந்த இனிப்பு சேமியா எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து பாதாம் பருப்பு, அப்புறம் முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம், இதோட கிஸ்மிஸ் சேர்த்துக்கிறேங்க. ஓகே, முதல்ல பருப்பு வகையில் முதல்ல போட்டு லேசாக பொன்னிறமாக லேசாக வறுத்துக்கிறேங்க. நான் பாதாம் பருப்பை இடிகளில் வச்சு லேசாக இடிச்சுக்கிட்டேன். நம்ம வந்து வெட்டித்தான் போடணும். நான் வந்து இடிச்சுக்கிட்டேன், கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிக்கணும் அப்படின்ட்டு. இந்த நேரத்தில் நீங்கள் பேரிச்சம்பழத்தை போடணும். ஓகே, நான் வந்து பேரிச்சம்பழத்தை போடணும், கிஸ்மிஸையும் போடணும். அடுப்பு லேசாக குறைச்சிருங்க. பேரிச்சம்பழம் கிஸ்மிஸ் இருந்துச்சுன்னா கிஸ்மிஸையும் போடுங்க. காஞ்ச திராட்சை, பேரிச்சம்பழம் வந்து ஒரு 10 கானு பிரித்து வச்சுக்கிறேங்க ஒரு கப்புக்கு. ஒரு 10லேருந்து ஒரு 20 கிஸ்மிஸ் போடுங்க. நான் வந்து சேமியாவை வந்து போட்டுட்டேன். ஓகே, பேரிச்சம்பழத்தை போட மறந்துட்டு நீங்கள் பேரிச்சம்பழத்தை போட்டு அதுக்கப்புறம் சேமியா போடுங்க. இது அணில் சேமியா, நம்ம உப்புமாலாம் செய்வோம்ல, கிச்சடி இதெல்லாம், அந்த சேமியா தான், நைஸ் சேமியா. இங்கே வந்து இது வந்து கிடைக்காது, மலேசியா பொறுத்தவரைக்கும் கிடைக்காது. நான் ஊரில் வாங்கிட்டு வந்தது இது. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு நான் இப்போ பேரிச்சம்பழத்தை இப்போ தான் நான் போடுறேன். இது வந்து முதல்லையே நம்ம பருப்பு வறுத்த கொஞ்ச நேரத்தில் நம்ம போட்டுறணும் பேரிச்சம்பழத்தை. ஓகேயா, கிஸ்மிஸையும் போட்டுறணும். இது நல்ல ஒரு ஹெல்த்தி டிஷ்ஷு தான். நம்ம முந்திரி, பாதாமு, பிஸ்தா கூட நீங்கள் போடலாம். அப்புறம் பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ்ஸு, நெய், பால் எல்லாமே போடுறோம். ஓகே, நான் இப்போ தான் நான் பார்க்குறேன் தட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் நான் ஒரு 10 பழம் பேரிச்சம்பழம் அதை எடுத்து போடுங்க. விதையை மட்டும் எடுத்துகிட்டு பொடிசாக பிச்சு வச்சுக்கிறேங்க. வச்சு போடுங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து அடுப்பை வந்து லேசாக வச்சுட்டு இதுக்கு வந்து நீங்கள் ஒரு பிஞ்சு உப்பு போடலாம், ஏலக்காய் தூள் போடலாம், அப்புறம் பால் போடணும். ஓகே, ஒரு கப்பு பால் போடுறோம் நம்ம. 200 மில்லி பால் போடுங்க. ஒரு கப்பு சேமியாவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது கரெக்டாக ஒரு கப்பு 200 மில்லி பால் தான் இது. 250 மில்லி கப்பு இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது 200 மில்லி கப்பு. இது கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஒரு கப்பு சேமியாவுக்கு. ஒரு கப்பு சேமியானா நம்ம வந்து சின்ன கப்பு சேமியா தான் போட்டோம். ஓகே, இப்போ நான் வந்து பால் டின்னு, அதாவது மில்க் மேட்டு பால் டின்னு நம்ம அதை ஊற்றணும். இப்போ இனிப்பு போடக்கூடாது. ஓகே, நம்மளுக்கு வந்து சேமியா வந்து வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம வந்து இனிப்பையோ இல்லை மில்க் மேட் பாலையோ நம்ம போடணும். அது இனிப்புக்காண்டி தான். ஓகே, இப்போ ஏலக்காய் தூள், உப்பு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறோங்க. ஏலக்காய் தூள் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. இப்போ நல்லா கிண்டி விடுங்க. இந்த சேமியா வந்து நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம இனிப்பை சேர்ப்போம். இனிப்பை வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சேமியா வந்து அந்தளவுக்கு வேகாது. கொஞ்சம் சாஃப்டாக வெந்தால் தான் நம்மளுக்கு நிறையா அந்த இனிப்பு சேமியா கிடைக்கும். அரை வேக்காடாக வச்சோம்னா இனிப்பு சேமியா நம்மளுக்கு குறைச்சி தான் கிடைக்கும். இப்போ 4 பேர் சாப்பிட்ற இடத்துல 2 பேருக்கு தான் பத்தும், அவ்வளோதான். அதை பார்த்துக்கிறேங்க.
எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பக்குவமாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்லாம். இப்போ நல்லா மெதுவான தீயில் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சேமியா நல்லா அருமையாக நல்லா பூ மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா மெதுவாக வெந்துட்டாங்க. நச்சு பார்த்தீங்கன்னா நஞ்சிரும், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் சீனி உங்களுக்கு தக்கன உள்ள சீனியை நீங்கள் போட்டுக்கரலாம். நான் வந்து பால் டின்னு, அதாவது மில்க் மேட் பால் டின்னு ஊற்றுறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றுறேன். இனிப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேங்க. சீனி போடலாம் நீங்கள். இந்த மில்க் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் சீனி போடுங்க. நம்ம ஏற்கனவே பால் ஒரு கப்பு போட்டிருக்குறோம், அதுவே போதும். சீனி போடுங்க. எனக்கு இங்கே பால் டின்னு இருக்கிறதுனால டின்னு பால் நான் ஊற்றுறேன். இனிப்புக்கு பதிலாக அதை ஊற்றுறேன். அது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேயா? அதுக்குன்னு போய் கடையில் போய் காசு கூட கொடுத்துலாம் வாங்காதீங்க. பால் ஊற்றிருக்கிறீங்களா அது போதும். பாலை வேண்டாம் கூட கொஞ்சம் ஊற்றிருங்க. 1.25 கப்பு ஊற்றுங்க. சீனியை போட்டுக்கிறோங்க. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு அடைச்சாச்சு. ஒரு அருமையான இனிப்பு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் அந்த வேலையை. நீங்கள் காஃபி, அதாவது டீ கொதிக்கிறதுக்குள்ள இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சிடலாம். இதுக்கு தாராளமாக நம்மளுக்கு 4 பேருக்கு இது தாராளமாக போதும். இப்போ ஊற்றும் போது இது இப்படி கொல கொல கொலன்னு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கேசரி மாதிரி நல்லா வந்துடுவாங்க. நல்லா வச்சு சாப்பிடலாம். இது 4 பேருக்கு இது தாராளம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, இப்போ தான் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா நல்லா இறுகிடுவாங்க, கொஞ்சம் கேசரி மாதிரி வந்துடுவாங்க. அப்போ நீங்கள் அழகாக அள்ளி வச்சு நல்லாவே சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் பதில் சந்திக்கலாமா? Bye, see you.